அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடகராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கன்னியா லக்னம், பூராட நட்சத்திரம் நான்காம் பாதம், தனுசு ராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் பிறக்கிறது. குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதென்று பழமொழி சொல்வார்கள். இந்த வருஷம் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் கல்வி விருத்தியாகும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வருஷம் சிறப்பு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதுபவர்கள், அரசு உதவிகள் எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்களில் குரு, ராகு, கேது மூன்று கிரக பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியும் ஏப்ரல் மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் நடக்கிறது. இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு கும்பராசியில் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த வருஷம் சனி பெயர்ச்சி கிடையாது. சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் மூன்று: பூசம், அனுசம், உத்திரட்டாதி. நட்சத்திரங்கள் வரிசையில் பூச நட்சத்திரம் வந்து எட்டாவது நட்சத்திரம், கடகராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. சுய ஜாதகத்தில் பூச நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்து அந்த திசை நடந்தால் அந்த ஜாதகன் புகழ் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துவிடும். பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து கொடுக்கும். அதே வழியில் ஆஸ்துமா, அலர்ஜி, மூச்சு திணறல் வரும். திசா காலம் முடியுங்காட்டியும் குடும்பத்தில் வந்து வாழா வெட்டி யாராவது ஒருவர் வாழ்க்கையை தொலைச்சிடுவாங்க. பூரான், தேளு, பாம்பு, விஷக்கடி தொந்தரவுகள் ஏற்படும். அகால மரணங்களையும் ஏற்படுத்திவிடும். சட்ட விரோதமான செயல்கள் செய்து கோர்ட்டு கேஸு வரும். பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் பகலும் உண்டு, இரவும் உண்டு. இதற்கு என்னதான் பரிகாரம் அப்படின்னா, சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு செய்ய வேண்டும். கோயில் கோயிலாக சமாதியை தேடி அலைய தேவையில்ல. அவங்கவுங்க முன்னோர்களுடைய சமாதியை அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வழிபட்டாலே போதும், பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வருஷ தொடக்கமே ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்தில் செவ்வாய் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் ஆவேசமாக அவசரப்பட வைக்கும். கோபங்கள் வந்து கூடுதலாக ஏற்படுத்தும். கோபப்படாமல் ஆத்திர அவசரப்படாமல் பூச நட்சத்திர அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை நிதானமாக கடப்பது நல்லது. கடகராசிக்கு முதல் தர ராஜயோகாதிபதி செவ்வாய் தான். அவர் வந்து இயற்கை பாவ கிரகம், மங்களக்காரகனாக இருந்தாலும் அவருடைய வேலையை அவர் காமித்து விடுவார். பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு செவ்வாய் வரும்போது பங்குனி மாதம் வரை பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இரவு உறக்கம் குறையும். தொழிலில் வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படும். விவசாயிகளுக்கு ஓரளவு சிறப்பு. விவசாயத்தில் முட்டு கூலி செலவுனாச்சும் எடுக்கலாம். விவசாயத்தில் வந்து அதிக கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தான் மற்ற தொழில் வேலையும். பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏறத்தாழ மே மாதம் வரை மிதுனம் கடகராசியில் தான் செவ்வாய் சஞ்சாரம் செய்வார். யாரிடமும் பேச தெரியாமல் பேசி சண்டைக்கு போய் கோர்ட்டு கேஸுன்னு போகக்கூடிய நிலையெல்லாம் கூட ஏற்படுத்திவிடும். பூச நட்சத்திர அன்பர்கள் பொறுமை தேவை. பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் போகும்போது வீடு வாங்கிறது, நிலபுல சொத்துக்கள் வாங்கிறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான சுப செலவுகளும் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு வரும். ரியல் எஸ்டேட் புரோக்கர் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக உஷாராக இருக்கணும். பூச நட்சத்திர அதிபதி சனி பகவான் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சதய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். ராசிக்கு எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அஷ்டமச்சனி அப்படின்னாலே கடந்த ஒரு வருஷமாக எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் நீங்கள் வந்து இது வேணாம் அது வேணாம் அப்படி வேணாம் அப்படின்னு நீங்கள் வந்து நாட்களை கடத்தியிருப்பீங்க. எட்டாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து பல இடங்களில் வரன்னு பார்த்தாலும் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொன்னாலும் அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்திலே சனி என்று சொல்வார்கள். சனி பகவான் எட்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கடந்த ஒரு வருஷமாக சனியினுடைய பிடியில் அகப்பட்டு விட்டீர்கள். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. சனி கிரகத்திற்கு ஒன்றுமே தெரியாது, இருள் கிரகம். கோச்சாரத்தில் ராசிக்கு சனி பாதிக்கப்பட்டு வரும்போது எல்லாமே தெரிஞ்ச மாதிரி செஞ்சு அந்த ராசிக்காரர்கள் சிக்கலில் மாட்டி விடுவார்கள். எத்தனை வட்டி சொன்னாலும், பத்து ரூபா வட்டி சொன்னாலும் சரி கடன் கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வட்டி மேல் வட்டி கட்டி கொண்டிருப்பார்கள். ஒரு நிதானம் இருக்காது, பொறுமை இருக்காது, அந்த ராசிக்காரர்களுக்கு பொறுப்பு இருக்காது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு பொறுப்போடு செயல்பட வேண்டும். சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்கிறது. மூன்றாம் வீட்டிலிருந்து இரண்டாவது வீட்டிற்கு கேதுவும், பாக்கியத்திலிருந்து எட்டாவது வீட்டிற்கு ராகுவும் பெயர்ச்சி ஆகிறார்கள். ஏற்கனவே கடகராசிக்கு அஷ்டமச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் வந்து இன்னொரு பாவகிரகமும் வந்து கூட்டணி சேரும்போது சித்திரை மாதத்திலிருந்து வைகாசி மாதம் வரை முதல் ஒரு மாத காலம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். முதல் ஒரு மாத காலம் யாரிடமாவது பேச தெரியாமல் பேசி முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு முறைஞ்சிக்கிட்டு சண்டை கட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து முதல் ஒரு மாத காலத்திலேயே வழக்கு வில்லங்கம் தண்டனை பெறக்கூடிய நிலைகோடு ஏற்படுத்தி விடும். கடகராசிக்கு பதினோராவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வருகிறார். லாபஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது அபிலாசைகள் நிறைவேறும், எடுத்த காரியங்கள் வெற்றியாகும். பதினோராம் வீட்டில் குரு பகவான் வரும்போது கடகராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நன்மைதான். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும், திருமணம் செஞ்சுக்கிங்க. சித்திரை மாதம் கடந்தீர்கள் என்றால் திருமணத்திற்குண்டான வாய்ப்புகள் குறையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம், அதாவது வைகாசி மாதம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். கடகராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு வருவது ஒரு வகையில் சாதகமான அமைப்பு உண்டு. பகை, எதிரி, கடன், நோய், இந்த வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல்லாம் நீங்கும். பன்னிரெண்டாவது வீட்டிற்கு குரு வரும்போது அவருடைய நேர் ஏழாம் பார்வை சத்துருஸ்தானத்தின் மேல் விழும்போது நல்ல வேலை, அந்த வேலையில் வந்து பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி தடையின்றி வருமானம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணப்பிரச்சனை கடகராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்கும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. அங்கே வந்து சனி ராகு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறையும்.
சனி ராகு கூட்டணி அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கும் போது பன்னிரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்து பாரி செய்யும்போது தனி மனிதனுடைய ஒழுக்கம் கெடும். கடக ராசி பூச நட்சத்திர அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சுய ஒழுக்கம் கட்டுப்பாடு வேண்டும். தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம் இதில் போய் மாட்டிக்கிட்டு வாழ்க்கையில் வந்து முழிக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தி விடும். கடகராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது வரும்போது பணம் வந்து பல வழிகளில் வரும். தொலை தொடர்புகள் மூலம், வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் மூலம், அயல்நாட்டிலிருந்து கூட பணம் சம்பாதிக்கலாம். உங்கள் பேச்சுவார்த்தையின் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ஆசிரியர்கள், மற்றவர்களுக்கு போதனை செய்து அறிவுரை சொல்லி பணம் சம்பாதிக்கலாம். அதே வழியில் இரண்டாம் வீட்டிலே கேது வரும்போது உங்கள் பேர் கெட்டு போயிடும். நீங்கள் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசி குடும்ப நபர்களையோ மற்றவர்களையோ காயப்படுத்துவீங்க. உங்களை வந்து மற்றவர்கள் வெறுக்கிற மாதிரி குடும்பத்துலேயும் சரி வெளியிடங்களிலும் சரி மற்றவர்களை உங்களை வேண்டான்னு வெறுக்கிற மாதிரியான நிலை ஏற்படுத்திவிடும். கடகராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது வரும்போது நிறைய கோயில் குளம் போய்ட்டுருவீங்க, ஆன்மீக சுற்றுலா போய்ட்டுருவீங்க, நிறைய பரிகார பூஜைகள் செய்வீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. கடகராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு ராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு சனி கூட்டணி சேரும்போது சுய ஒழுக்க கட்டுப்பாடு வேண்டும். தனி மனித ஒழுக்கம் கெடுவதற்கான வாய்ப்புண்டு. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உஷாராக இருந்துக்குங்க. காதல் விவகாரங்களில் போய் மாட்டிக்காதீங்க. எதிர்பாலினவர்கள் தொடர்பில் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவே பிரச்சனையாக இருக்கும். உங்கள் பெயர் கெட்டு போயிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிற்பாதி ஏழு மாத காலம், அதாவது மே மாதத்துக்கு பிறகு பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது தந்தையை விட்டு பிரிந்து கடல் கடந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாடு இப்படி வந்து வேலை தொழிலுக்கு செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. சுப செலவுகள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டுவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, தங்க நகை ஆபரணம் எடுப்பது, இந்த மாதிரி சுப செலவுகள் கூடுதலாக வரும். அப்போது அப்போது இடமாற்றங்கள் ஏற்படும். பயணங்களும் பிரயாணங்களும் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பாதி ஏழு மாத காலம் உங்களை வந்து ஒரு இடத்துல நிற்க விடாது. சொந்த பந்த உறவுகளிடம் ஒற்றுமையாக வாழ விடாத அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிற்பாதி காட்டுகிறது. முற்பாதி ஐந்து மாத காலம் நீங்கள் வந்து நிதானமாக பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா பொறுப்போடு இருக்கணும். பொறுப்பு இழந்து செயல்பட்டீங்கன்னா விரய செலவுகளும் ஏற்படும்.
வீண் வாக்குவாதங்களால் கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கலும் ஏற்படும். பூச நட்சத்திர அன்பர்கள் கவனமாக நிதானித்து செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.